Hi viewers, நியாயப்பிரமாணம் இருக்கா இல்லையான்னு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் ரொம்ப மாதங்களுக்கு முன்பாக. அந்த வீடியோவை பார்த்துட்டு ஒரு போதகர் முட்டாள்தனமான விளக்கம் இது, நியாயப்பிரமாணம் இருக்கா இல்லையான்றதை பார்க்கறது பெருசு இல்லை, அது இருந்துட்டு போட்டோம் இல்லாம போட்டோம், ஆனா நியாயப்பிரமாணம் எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கணும். நியாயப்பிரமாணம் ரோமருக்கு எழுதின நிருபம் 7வது அதிகாரம் 12வது வசனத்தின் பிரகாரம் பரிசுத்தமாய் இருக்கிறது அப்படின்னு சொல்லி என்னோடு கூட வாதிட்டு பேசினாரு. அவரை கமெண்ட் செக்ஷன்ல அவர் என்ன வார்த்தைலாம் யூஸ் பண்ணி வாதிட்டாரோ அதே வார்த்தைகளை நானும் யூஸ் பண்ணி அவருக்கு ஒரு விளக்கம் கொடுத்தேன். அதெல்லாம் அவங்க ஏற்றுக்க போறதில்லை, எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ அவங்க அந்த மாதிரி நபர்களோடு வாதிடுவது நேர விரயம். அந்த சம்பவமும் அடுத்து ஃபேஸ்புக்கில் ஒருத்தர் வந்து பெருசா போட்டிருந்தாரு, இயேசு கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தை பின்பற்றினார், இயேசு கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தை பின்பற்ற சொன்னார் அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்மறையான ஒரு கருத்தை, புதிய ஏற்பாடு சொல்லாத ஒரு கருத்தை சொல்லியிருந்தாரு. அது எனக்கு ரொம்ப அதிர்ச்சியை கொடுத்தது. அவரு அதுக்கு யூஸ் பண்ண நிறைய வசனம் யூஸ் பண்ணாரு. அதுல ஒரு வசனம் யோவான் 14:15, என் கற்பனைகளை கை கொள்ள கடவன் அப்படின்னு இருக்கும். ஸோ அதனால இயேசுவே சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனா அவர் என்ன இதுல எழுதியிருந்தாருன்னா, கற்பனை கட்டளைன்னு புதிய ஏற்பாடுல இயேசு வாயை திறந்து சொன்னது எல்லாமே நியாயப்பிரமாணத்தை கோட் பண்றாரு அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஆனா அப்படி அல்ல. இயேசு கற்பனை கட்டளைன்னு சொல்லும் பொழுது அவர் எதை பின்பற்ற சொல்லுகிறார்னா, யோவான் 13வது அதிகாரம் 34வது வசனம் சொல்லுகிற ஒருவருக்கு ஒருவர் அன்பாய் இருங்கள் என்கின்ற புதிய கட்டளையை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் அப்படின்னு சொன்ன அந்த கட்டளை, அன்பின் கட்டளை, புதிய கட்டளை, அந்த புதிய பிரமாணத்தை பின்பற்றும்படியாக அவர் சொன்னார். அதை புரிஞ்சிக்காம கற்பனைன்னு வந்தாவே கட்டளைன்னு வந்தாவே நியாயப்பிரமாணம் தான் அப்படின்னு பிளைண்டா விளக்கம் கொடுக்குற அந்த போஸ்ட்டை பார்த்து நான் ரொம்ப அதிர்ச்சியான. அது மாத்திரம் இல்லை, இயேசு நியாயப்பிரமாணத்தை கடைபிடித்தார், அதனால நாம் நியாயப்பிரமாணத்தை கடைபிடிக்கணும்னு எழுதியிருந்தாரு. அது இன்னும் கொஞ்சம் ஷாக்கிங்கா இருந்தது. இயேசு நியாயப்பிரமாணத்தை கடைபிடித்தார் என்றால் இயேசு யூத குலத்துல பிறந்த இஸ்ரவேலராய் பிறந்தார். சோ அதனால நியாயப்பிரமாணத்தை கடைபிடித்தார். ஏன்னா நியாயப்பிரமாணம் யூத குலத்துக்கு இஸ்ரவேலர்களுக்கு கொடுக்கப்பட்டது. என்னடா இப்படி சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா வசனம் படிக்கிறேன் கேளுங்க. லேவியராகமம் 27:34வது வசனம், இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லும்படி கர்த்தர் சீனாய் மலையிலே மோசேக்கு விதித்த கட்டளைகள் இவைகளே. அதே மாதிரி எண்ணாகமம் 36வது அதிகாரம் 13வது வசனம், எரிகோவின் அருகே யோர்தானுக்கு இப்புறத்தில் உள்ள மோவாபின் சமவெளிகளில் கர்த்தர் மோசேயை கொண்டு இஸ்ரவேல் புத்திரருக்கு விதித்த கட்டளைகளும் நியாயங்களும் இவைகளே. சோ தெளிவா பைபிள் சொல்லுது, நியாயப்பிரமாணம் இஸ்ரவேல் புத்திரர்களுக்கு கொடுக்கப்பட்டது, நியாயப்பிரமாணம் நமக்கு கொடுக்கப்பட்டது அல்ல. அந்த வீடியோவிலேயே நான் தெளிவா சொல்லியிருந்தேன், நியாயப்பிரமாணத்தை பிரிச்சோம்னா 3 பார்ட்டா பிரிக்கலாம். ஒன்னு ஃபவுண்டேஷனல் லா என்று சொல்லப்படுகிற 10 கட்டளைகள், அது யார் வேணா பின்பற்றலாம், அது எல்லாருக்கும் உகந்து வர ஒத்து வர கட்டளையா இருக்கிறது. அதாவது என்னை அன்றி வேறு தேவர்களை உண்டாக்க வேணாம், விக்கிரகங்களை வணங்க வேண்டாம், பொய் சாட்சி சொல்லாத, இச்சியாத, கொலை செய்யாதிருப்பாயாக, இந்த மாதிரி எல்லாம் சொல்லப்பட்ட அந்த 10 கட்டளை எல்லாருக்குமே பொருந்தும். It's a very good moral foundational law. So foundational law. ரெண்டாவது செரிமோனியல் லா. எகிப்துல இருந்து தேவன் வெளி கொண்டு வந்த போது அவர் செய்த அற்புத அடையாளங்களை நினைவு கூறும்படியாக கொடுக்கப்பட்ட சட்டதிட்டங்கள், பாவ நிவாரண பலி, அப்புறம் நினைவாட்டு பலி, அப்புறம் சமாதான பலி, இது போன்ற செரிமோனியல் அந்த சம்பந்தப்பட்ட சட்டதிட்டங்கள் அந்த லால அடங்கும். மூணாவது சிவில் லா. இஸ்ரவேல் ஜனமா நீங்க ஒரு நாடாக போறீங்க, அந்த நாட்டுல வாழ்ற நீங்க என்னென்ன சட்டத்தெல்லாம் பின்பற்றணும். உதாரணத்துக்கு ஒருத்தனோட மாடு வயல்ல போச்சுன்னா அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும், உங்க வீடு பழுதாயிடுச்சு அப்படின்னா அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும், ஒருத்தன் ஒருத்தனோட கண்ணை உடைச்சிட்டான் இல்ல பல்ல உடைச்சிட்டான் அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும், கொலை பண்ணிட்டா என்ன தண்டனை கொடுக்கணும், பெண் பிள்ளைகளுக்கு எப்படி சொத்து கொடுக்கணும், இது எல்லாமே சிவில் லா. ஸோ நியாயப்பிரமாணம் ஃபவுண்டேஷனல் லா, செரிமோனியல் லா, சிவில் லான்னு 3 லால மூணா பிரிக்கப்பட்டிருக்கு. இதுல ஃபவுண்டேஷனல் லா எல்லாத்துக்கும் ஒத்து வரும். ஆனா சிவில் லாவும் செரிமோனியல் லாவும் நம்ம பின்பற்ற வேண்டிய அவசியமே இல்லை. அது இஸ்ரவேலருக்கு கொடுத்தது, மூணுமே இஸ்ரவேலருக்கு கொடுத்தது. பட் ஃபவுண்டேஷனல் லா நல்லா இருக்கிறதுனால நம்ம எடுத்துக்கலாம், தப்பு இல்லை. ஆனாலும் புதிய ஏற்பாடின் பிரகாரம் தெளிவா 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 பைபிள் சொல்லுது, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தது 3 காரணம். ஒன்னு, கிருபாதார பலியாக தன்னை ஒப்பு கொடுத்து பாவத்திலிருந்து விடுதலையாக்கி ரட்சிக்கப்பட ஒரு வழியை கொடுப்பதற்காக இயேசு வந்தார். பிசாசின் வல்லமைகளை ஒழிக்க இயேசு வந்தார். மூன்றாவது நியாயப்பிரமாணத்தை ஒழிக்க இயேசு வந்தார். அதனுடைய வசனங்கள்லாம் அந்த வீடியோலயே நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ எபேசியர்ல சொல்லப்பட்டிருக்கு, கலாத்தியர்ல சொல்லப்பட்டிருக்கு, கொலோசையர்ல சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதுதான். அப்ப நியாயப்பிரமாணம் ரோமர்ல சொல்லப்பட்டிருக்கு. நியாயப்பிரமாணம் இயேசு கிறிஸ்துவனுடைய சிலுவை மரணத்தினால முடிக்கப்பட்டு ஒழிக்கப்பட்டு போன ஒன்று. ஆனா இன்னைக்கும் கிறிஸ்தவர்கள் முட்டாள்தனமாக நியாயப்பிரமாணத்தை பின்பற்றியே ஆகணும் அப்படின்னு வலியுறுத்துறதுக்கு அங்கொன்றும் இங்கொன்றுமான வசனத்தை எடுத்து பிரசங்கித்து மக்களை மேலும் மேலும் சுமைக்குள்ள ஆழ்த்துறது மிக மிக வருத்தமான விஷயம். இந்த ஸ்பிரிட்டுக்கு பேரு அந்தி கிறிஸ்துவனுடைய ஆவி. இப்படி நியாயப்பிரமாணத்தை சப்போர்ட் பண்ணி பின்பற்ற சொல்லி மக்களுக்கு வலியுறுத்தி பிரசங்கம் பண்ணி மக்களை ஒரு பாரத்துக்குள்ள, ஒரு கட்டுக்குள்ள, ஒரு சிறைக்குள்ள தள்ளுகின்ற இந்த மாதிரியான போதகர்கள் அந்தி கிறிஸ்துவனுடைய ஆவியை உடையவர்கள் என்று நான் சொல்ல வேதம் சொல்லுகிறது. எப்படி சொல்லுது? நான் படிக்கிறேன் கேளுங்க. 1 யோவான் 2வது அதிகாரம் 22வது வசனம் சொல்லுது, இயேசுவை கிறிஸ்து அல்ல என்று மறுதலிக்கிறவனே அல்லாமல் வேறே யார் பொய்யன்? பிதாவையும் குமாரனையும் மறுதலிக்கிறவனே அந்தி கிறிஸ்து.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இயேசு கிறிஸ்துவை கிறிஸ்து அல்ல, இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தன்னை பலியாக ஒப்பு கொடுத்தது நம்மை ரட்சிப்புக்குள்ளே வழி நடத்தாது. நாம் அதோடு கூட சேர்ந்து நியாயப்பிரமாணத்தையும் பின்பற்ற வேண்டும் அப்படின்னு இயேசு கிறிஸ்துவை கிறிஸ்து அல்ல, அவரால் ரட்சிப்புக்குள்ள வழி நடத்த முடியாதுன்னு சொல்லி மறைமுகமா நியாயப்பிரமாணத்தை சப்போர்ட் பண்ணி பிரசங்கம் பண்றவங்க 2 கொரிந்தியர் 4வது அதிகாரம் 4வது வசனத்துல சொல்ற பிரகாரம் இந்த பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவர்களுடைய மனக்கண்ணை குருடாக்கி இருக்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ நியாயப்பிரமாணத்தை பிரசங்கிக்கிறவர்கள் அந்தி கிறிஸ்துவனுடைய ஆவியை உடையவர்கள். நியாயப்பிரமாணத்தை பிரசங்கிக்கிறவர்கள் கலாத்தியர்ல சொல்லியிருக்கு பக்க வழியாய் வந்த கள்ள சகோதரர்கள். நியாயப்பிரமாணத்தை பிரசங்கிக்கிறவர்கள் பிசாசினுடையவர்கள். ஸோ தெளிவா பைபிள் சொல்லுது, நமக்கும் நியாயப்பிரமாணத்துக்கும் சம்பந்தம் இல்லை. நியாயப்பிரமாணம் இஸ்ரேல் ஜனங்களுக்கு கொடுக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தை ஒழித்து விட்டார். நமக்கு இருக்கிற ஒரே கட்டளை என்னன்னா, விசுவாசத்தினாலே இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி வாழ வேண்டும் அப்படிங்கிறது தான். ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டு யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவனுடைய மரணத்தோட இதை செய்யணும் அதை செய்யணும் அப்போதான் ரட்சிக்கப்படுவீர்கள்னு சொல்றாங்களோ அவங்க எல்லாமே கிறிஸ்துவினுடையவர்கள் அல்ல. அவங்களுக்கு தெரியாமலே சில பேர் பிரசங்கம் பண்றாங்க, சில பேர் தெரிஞ்சே பிரசங்கம் பண்றாங்க. So be careful who you are listening, be careful who you are following as your mentor and pastors. So please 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 understand, நியாயப்பிரமாணம் கிடையவே கிடையாது, கிடையாது, கிடையாது. பைபிள் திரும்ப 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 சொல்ற ஒன்று அதான். Be free in the name of Jesus Christ. God bless you all.